Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மதிய மற்றும் மாலை வணக்கம். நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இன்றைக்கான விரிவான மதிய மற்றும் மாலை வானிலை அறிக்கையாக சரியாக மதியம் ஒரு மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி அரபிக்கடல் பகுதியில் காற்று சுழற்சியானது மையம் கொண்டிருக்கிறது. தென்மேற்கு அரபிக்கடல் பகுதியிலிருந்து மத்திய தென்கிழக்கு அரபிக்கடல் வரையிலும், அதாவது லட்சத்தீவை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் தற்போதைக்கு காற்று சுழற்சி தீவிரமாக நீடிக்கிறது. இதனுடன் இணைந்த கிழக்கு திசை காற்று ஃபுல் ஃபோர்ஸ் விண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தென் மாவட்டங்களுக்குள்ள வருகிறது. நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா தென் தமிழக பகுதிகளில் திருநெல்வேலி, வள்ளியூர், நாங்குநேரி, அப்புறம் நிறைய இடங்கள்ல கன முதல் மிக கனமழை பதிவாக இருக்கணும். ஸோ இன்னைக்கும் அதே இடங்கள்ல சேம் பர்டிகுலர் இடங்கள்ல இன்னைக்கு நல்லா கன முதல் மிக கனமழை வெஸ்டர்ன் காட்ஸ், மாஞ்சோலை, ஊத்து இந்த மாதிரியான பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்துடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்தில் அநேக இடங்கள், திருநெல்வேலி மாவட்டத்தில் அநேக இடங்கள், தூத்துக்குடி மாவட்டத்தில் அநேக இடங்கள், ராமநாதபுரம், விருதுநகர், தேனி, தென்காசி, மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்களில் பரவலாக இன்றைய தினம் மதிய மாலை நேரங்களில் மழை இருக்கும். குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி மாவட்டங்களில் வரும் மணி நேரங்களில் சிறப்பான மழைப்பொழிவு பதிவாகிறதுக்கான வாய்ப்பு காணப்படுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த காற்று சுழற்சியுடைய நகர்வு மற்றும் திசை வேகத்தை பொறுத்தவரையில தற்போதைக்கு அரபிக்கடல் இருக்கு. இது இன்னும் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுவதாக மாடல்ஸ் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதை பார்க்கலாம். பர்டிகுலர் இப்போதைக்கு அது ஒரு தீவிர காற்று சுழற்சியாக நிலவி வருகிறது. மேலும் குமரிக்கடல் பகுதிகளிலும் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒன்று நிலவி வருகிறது. தென் தமிழகத்தின் மீதும் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒன்று நிலவி வருகிறது. இதனுடன் இணைந்த இணைப்பு சுழற்சி அரபிக்கடலில் வலுவாக கிழக்கு திசை காற்று, குறிப்பாக இப்பதான் அந்த வடகிழக்கு திசை காற்றே தென் மாவட்டங்களுக்குள்ள பலமாக ஈர்க்கப்படுகிறது. முழுவதுமான வடகிழக்கு பருவமழை இப்போதான் தென் தமிழகம் டெல்டாக்குள்ள வந்து கொண்டிருக்கிறது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் இன்றைக்கு இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் விட்டு விட்டு மழை இருக்கும். நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, புதுச்சேரி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் சில இடங்களில் சென்னை, திருவள்ளூர்ல மழை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பெரிய அளவுக்கு மழை எதிர்பார்க்க வேண்டாம். ஸோ இது வந்து இன்னையிலிருந்து அடுத்த நான்கு தினங்களுக்கு தென் மாவட்டங்களில் பரவலாக மழையும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் கனமழையும், உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழை பதிவாகும். இதற்கான காரணம் வலுவான கிழக்கு திசை காற்று மற்றும் குமரிக்கடல் பகுதிகளிலும் தெ அரபிக்கடல் பகுதிகளிலும் நிலவி வரக்கூடிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியுடன் இணைந்த தென் மாவட்டங்கள் மீது நிலவி வரக்கூடிய கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக இந்த மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் வங்கக்கடல் பகுதிகளில் மீண்டும் புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது தாழ்வு பகுதி வருகின்ற நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி உருவாகிறதுக்கான வாய்ப்பு காணப்படுது. இது இலங்கையிலிருந்து சுமத்ரா வரைக்கும் அது ஃபார்மினேஷன் இருக்கும். இதன் காரணமாக இலங்கை தென் மாவட்டங்கள்லாம் வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து மீண்டும் பரவலாக, அதாவது தொடர்ச்சியாக மழை இருந்துகிட்டே இருக்கு. நீ டெய்லியுமே தென் மாவட்டங்கள்ல அந்த கிழக்கு திசை காற்று வைஸ் பிரெட் அப்படின்றாங்க.
எல்லா இடங்களிலும் நல்லா ரெயின் இருக்கு. எல்லா இடங்களிலும் தென் மாவட்டங்களில் வருகின்ற இருபத்தி ரெண்டு வரைக்கும் மழை இருக்கு. அதுக்கு மேலேயும் மழை சுற்றுகள் இருக்கு. தற்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வானிலை அமைப்புப்படி பார்த்தீங்கன்னா குமரிக்கடல், இந்தியன் ஓஷன் மற்றும் அந்த பகுதிகளில் இயல்பை விட தற்போதைக்கு ஒரு டிகிரி அதிகரித்து முப்பது டிகிரி என்கின்ற அளவில் வெப்பநிலை உயர்ந்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இயல்பாகவே இருபத்தி ஏழு தான் எதிர்பார்த்திருந்தோம். ஸோ இருபத்தி எட்டு நார்மல், இருபத்தி ஒன்பது வரைக்கும் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இப்போது இருப்பது என்பது முப்பது டிகிரி வரைக்கும் இருக்குது. வங்கக்கடல் பகுதி இருபத்தி ஒன்பது டிகிரி மையம் இருபத்தி ஒன்பது டிகிரி வெப்பநிலை என்பது இருக்கிறது. ஸோ இன்னையிலிருந்து இந்த தென் தமிழக பகுதிகளில் மழை தீவிரமடைவதற்கு இது ஒரு அடித்தளம் தான். வெப்பநிலை எப்பயுமே அந்த பகுதியில் இருக்குனாலே நல்லா மழை பெய்யும். இனி கம்மிங் டேஸ்லேயும் இந்த உருவாக்கக்கூடிய நிகழ்வுகள், வங்கக்கடல் பகுதியில் தற்போது உருவாக்கக்கூடிய நிகழ்வுகள், அரபிக்கடல் பகுதியில் வரக்கூடிய ஒரு நிகழ்வுகள் எல்லாமே தீவிரமாக தமிழ்நாட்டை நோக்கி வர்றதுக்கான பாசிபிலிட்டி காணப்படுது. ஸோ தமிழ்நாடு மற்றும் புதுவையில் இனி வரக்கூடிய நாட்களில் எல்லா நிகழ்வுமே தீவிரமாக தான் வரும். இந்த இந்த சுழற்சியாக ஒரு தாழ்வு நிலை, தாழ்வு பகுதி. ஆனால் இதுக்கு பிறகு வரக்கூடிய எல்லா நிகழ்வுமே பலமான நிகழ்வாக, ஒரு தாழ்வு நிலை, தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், இந்த அளவில் பலமான நிகழ்வாக, தீவிரமான நிகழ்வாக தமிழ்நாட்டை நோக்கி வரப்போகிறது. குறிப்பாக இந்த நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள வரக்கூடிய நிகழ்வு அதிகபட்சம் டெல்டா மாவட்டங்களிலோ வட மாவட்டங்களிலோ புயலாகவோ அல்லது தீவிர புயலாகவோ கரையை கடக்கும். அதி தீவிர புயலாக மாறும் பட்சத்தில் சென்னையோ திருவள்ளூரோ ஸ்ரீஹரிகோட்டா தெற்காந்திரா பகுதியிலேயோ நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. மேலும் தீவிரம் அடையும் பட்சத்துல, அதாவது ஒருவேளை ரொம்ப தீவிரம் அடையுதுன்னா அது வங்கதேசத்தை நோக்கி போயிட்டு அப்புறம் நம்மளுக்கு புயல் இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் சிஸ்டமே இல்லாத மாதிரி நினைக்கக்கூடாது. நம்மளுக்கு அடுத்தடுத்த நிகழ்வு இருக்கு. ஆனால் இந்த சிஸ்டம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். அதே நேரத்தில் இந்தியன் ஓஷன் பகுதிகளிலையும் வெப்பநிலை அதிகமாக இருக்கிறதுனால இதோடைய நகர்வுகளை தொடர்ந்து தொடர்ந்து கண்காணிக்க வேண்டியதாக இருக்கிறது. அது நம்ம இன்னும் கொஞ்சம் நாட்கள் போகட்டும், நம்ம விரிவாக இன்னும் ரெண்டு மூணு நாட்கள் போன பிறகு அந்த நிகழ்வை பற்றி பேசலாம். இப்போதைக்கு அதிகபட்ச வாய்ப்பு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் இந்த புயல் சின்னம் புயலாக கரையை கடக்கும், ஃபெங்கல் புயலாக. இதுதான் தற்போதைய எதிர்பார்ப்பு. மேலும் டிசம்பர் முதல் வாரம், இரண்டாம் வாரம், மூன்றாவது வாரம், நான்காம் வாரம் என அடுத்தடுத்து அடுத்தடுத்து தமிழ்நாட்டில் நல்ல மழை சுற்றுகள் அமைந்திருக்கிறது. குறிப்பாக தென் தமிழகத்திற்கு இனி வரக்கூடிய நாட்களில் டிசம்பர்ல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய மழை சுற்றுகள் அமைந்திருக்கிறது. ஸோ இந்த நேரத்தில் இவ்வளோ நேரம் நம்ம பேசியிருக்கோம். நம்ம சேனலுக்கு ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாரும் புதுசாக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து இணைந்திருங்க. அதே மாதிரி ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு வந்து நிறைய லீவ்ஸ் வந்து இனிமேல் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் வரக்கூடிய இந்த ஃபெங்கல் புயலை பொறுத்தவரையில் அதிகமான டைமில் வங்கக்கடலையும் கிழக்கு வங்கக்கடலையும் நீடிக்க போகிறது. இந்த நீடிக்கக்கூடிய நிலை காட்க நீடிக்கக்கூடிய காலகட்டம் குறிப்பாக இது தமிழ்நாடு கடற்கரையோரம் நெருங்கி வரப்போகிறதா அல்லது விலகி அப்படியே நே டேரெக்டாக வங்க போ வங்கதேசம் போக போகிறதா அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டத்துடைய நகர்வுகள் தென்கிழக்கு வங்கக்கடல், அதாவது அதுக்கும் கீழே இந்தியன் ஓஷன்ஸ்ல பகுதிகளில், குறிப்பாக தென்னிலங்கை பகுதியில் இந்த சுழற்சி இருக்கிறது. தீவிரமான சுழற்சியாக இருபத்தி ஓராம் தேதி தாழ்வு பகுதியாக மாறிவிடும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதிகளில் மேலும் தீவிரமடைந்து புயலாக தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதியாக மாறுவதற்கு முன்னாடியான ஸ்டேஜ், புயலாக புயல் மாறதுக்கு முன்னாடி தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதியாக வரும்போது கிட்டத்தட்ட ஒரு தென் மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் இடையிலேயோ அல்லது தென் இலங்கையின் மீதோ இது அமையும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கிறோம். இந்த அமைப்பு இருக்கின்ற காரணத்தினால தமிழ்நாட்டில் மீண்டும் இருபத்தி மூணு இருபத்தி நான்கு தேதியில பரவலாக தென் தமிழக பகுதியில் மழையும் தமிழ்நாட்டில் மழையும் காணப்படும். மேலும் இது கிழக்கு கடலோர பகுதியை ஒட்டி நகர்ந்தால் இன்னும் சிறப்பான மழைப்பொழிவு கிடைக்கும். ஆனால் கரையை கடக்கிறது என்பது உறுதியாக அறிவிப்பது என்பது இன்னும் கொஞ்சம் நாட்கள் ஆகும். அதனால இந்த டிசம்பர் நவம்பர் பொறுத்தவரையில இந்த பத்து நாள் நவம்பர் இருபத்தி ஒண்ணுல இருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் ரொம்ப முக்கியமான நாட்கள், தமிழ்நாட்டுக்கு மிக மிக முக்கியமான நாட்கள். மேலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் முக்கியமான நாட்கள் தான். இப்போது பெய்து வரக்கூடிய மழை எந்த ஒரு குறைவையும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய ஐந்து ஆறு தினங்களுக்கு பதிவாக கொண்டே இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நவம்பர் மாதத்துல புயலுக்கு பிறகு, ஃபெங்கல் புயலுக்கு பிறகு வரக்கூடிய அடுத்தடுத்த மழை சுற்றுகளை தமிழ்நாடு அடுத்தடுத்து மழை சுற்றுகளை எதிர்கொண்டு டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் அதிக பாதிப்புகளை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால கவனமா இருங்க. எஸ்எஸ்டியை பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்டேஜில் இருக்கு, நம்மளுக்கு நல்ல தன்மையில் இருக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் இந்த எஸ்எஸ்டி மேலும் தீவிரமடைவதற்கும் வாய்ப்பு காணப்படுது. ஆஹ் அனைத்துமே நம்மளுக்கு பிரகாசமாக தான் இருக்கிறது. எங்கேயும் மழை குறைவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த ஆண்டு நம்ம சொல்லப்பட்டதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இனிமேல் எந்த வீடியோ போட்டாலும் ஃபேஸ் வீடியோ தான், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ அதே மாதிரி நம்ம வேலை என்னமோ அதை மட்டும் நான் சின்சியராக அந்த வெதர் ஃபோர்காஸ்ட்டாக அதை மட்டும் உங்களுக்கு நான் தினசரி குறைஞ்சது ரெய்னி சீசன் டைமில் ஒரு த்ரீ வீடியோஸ் நான் பண்ணுறேன். ஸோ லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இனிமேல் அந்த வீடியோஸோட எண்ணிக்கை அதிகமாக வரும், அதையும் நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.